வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆத்தூரில் விரலி அறுபத்தைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும், ஈரோட்டில் கிழங்கு ஐம்பத்தெட்டு ரூபாய் இருபத்தி ரெண்டு காசுகளுக்கும், விரலி அறுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகளுக்கும், விரலி அறுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், சேலத்தில் விரலி அறுபத்தி ஐந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சித்தோட்டில் விரலி அறுபத்தி மூணு ரூபாய்க்கும், திருச்செங்கோட்டில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு காசுகளுக்கும், விரலி எழுபத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், விரலி எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கோவையில் கிழங்கு அறுபது ரூபாய்க்கும், விரலி எழுபது ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு சந்தை தகவல்களை பெற தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.